சமூக ஊடகத்துறை அன்பு நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் இந்த தேசிய புனித தோமாவின் திருத்தல பேராலயத்திலிருந்து என்னுடைய உளம் நிறைந்த மகிழ்வான இனிய புத்தாண்டுகளை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். புத்தாண்டை ஆரம்பிப்பதற்காக நமது பேராலயத்திலே கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்றாக கூடி எல்லோருக்காகவும் ஜெபித்து பிறந்த இந்த புத்தாண்டு சுபிட்சமான ஒவ்வொருவருக்கும் இறை அருளையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் தருகின்ற வாழ்வாக அமைய இந்த புத்தாண்டு இருக்கட்டும் என்று ஜெபித்திருக்கின்றோம். நேயர்களே, இந்திய நாட்டிலே நமக்கு இப்பொழுது மிகவும் தேவையாக இருப்பது நம்மிடையே இருக்கின்ற சகோதரத்துவ ஒற்றுமை. வட மாநிலங்களிலே பல இடங்களில் மதத்தின் பெயரால் மக்கள் தாக்கப்படுகின்றன. அவர்களுக்கு உரிய சுதந்திரம் கொடுக்கப்படுவதில்லை. ஆலயங்களும் வழிபாடு தடங்களும் பலரால் பல வகையில் தாக்கப்பட்டு சிறுபான்மையருக்கு எதிராக செய்கின்ற இந்த அநீதி செயல் நம்முடைய நாட்டின் ஒற்றுமையை குறைக்கின்றது. இந்த மதவெறியானது ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு செய்கின்ற தீமை மட்டுமல்ல, நம்முடைய சுதந்திர இந்தியாவிற்கு பொதுவாக செய்கின்ற ஒரு தீமை என்பதை நான் சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகின்றேன். மத சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் எல்லாமே இந்திய அரசியல் சாசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இத்தகைய அடிப்படையான சாசன உரிமைகளை பேணி காப்பது இன்றைய அரசும் நம்முடைய பொறுப்பும் என்பதை சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகின்றேன். பிறருக்கு வருகின்ற ஒரு தீமை எனக்கு கிடையாது என்று யாருமே ஒதுங்கிவிடக்கூடாது. இந்த புத்தாண்டானது ஒரு நல்ல வாய்ப்பினை தருகின்றது. நாம் கொண்டாடுகின்ற ஒவ்வொரு வழிபாடு திருநாளும் நம்மிடையே இருக்கின்ற ஒற்றுமையை தான் எடுத்து காட்டுகின்றதே தவிர பிரிவினையை கிடையாது. எனவே மத நல்ல நல்லிணக்கத்தை வளர்ப்போம். உரையாடலில் ஒருவரோடு ஒருவர் சகோதர வாஞ்சியில் வாழவும், ஒன்றாக இணைந்து நம்முடைய தாய்நாட்டின் அமைதியையும் அதன் பெயரையும் பேணி காத்து வளர்க்க வேண்டியது இந்த புதிய ஆண்டில் நமக்கு தரப்படுகின்ற அழைப்பு என்று சொல்லுகின்றேன். எனவே நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம்.
ஒரு தாய் பிள்ளைகள், ஒரு நாட்டின் குடிமக்கள் என்ற உரிமையில் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக வழிகாட்டியாக இருந்து நமது இந்திய நாடு எல்லா வகையிலும் வளர்ச்சியடைய நமது கடமையை ஆற்றுவோம் என்று கூறி மீண்டும் ஒரு முறை என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சில விஷயங்களை விட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எது போன்ற விஷயங்களை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் போன்ற முக்கிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறது, அதை எப்படி நம்ம
தேர்தல் வந்து ச ஜனநாயகத்தில் வருகின்ற ஒரு நிகழ்வு. அதை அணுகுமுறை நம்முடைய கையில் இருக்கின்றது. ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். இந்த தேர்தலின் மூலமாக நம்முடைய இந்திய நாட்டின் ஒற்றுமையை எவ்வாறு நாம் பேணி காக்க முடியும் என்பதை நான் யோசிக்க வேண்டும். ஓட்டு யாருக்கு வேணாலும் போடலாம். ஓட்டு பெறுறவங்க வந்து இந்த ஒற்றுமையை காக்கக்கூடியவர்களாக இருப்பார்களா, மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்களா என்று இனம் கண்டு யாருக்கு நாம் நம்முடைய வாக்கினை தந்தால் அவர்கள் இந்திய ஒற்றுமைக்காகவும் இந்திய நலனுக்காகவும் போராடுவார்களோ அவர்களுக்கு ஓட்டளிப்பது நல்லது என்று எண்ணுகின்றேன்.
சார், மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் சமய நல்லிணக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அந்த வகையிலே பார்க்கும் பொழுது தமிழகத்தில் எல்லாமும் நன்றாக இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். ஒவ்வொரு சில இடங்களில் சில தவறுகள் ஏற்பட்டது. அதை அரசு அதிகாரியிடம் சுட்டி காட்டும் பொழுது அதற்குரிய வழிமுறைகளை கண்டுபிடித்து அவைகளை சரி செய்து விட்டார்கள். பொதுவாக தமிழகத்தில் வந்து மத நல்லிணக்கம் நன்றாக இருக்கின்றது என்று நான் கூறுவேன்.
சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. வட மாநிலங்கள் உங்கள் மீது கூட சில விமர்சனங்கள்லாம் இப்போ வச்சிருந்தாங்க. அதையெல்லாம் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எவ்வாறு எதிர்கொள்வது? சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாப்பான விஷயங்கள் எதுவாக இருக்கும்?
சிறுபான்மை என்று சொல்லும் பொழுது அந்த வார்த்தையே எனக்கு ரொம்ப வந்து சங்கடம் தருது. எல்லாருமே ஒரு தாய் பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை சிறுபான்மை இன்னொரு பெரும்பான்மை சொல்லவே கூடாது. நான் அதிகமாக என்ன சொல்கிறேன்னா, எங்கு தீங்கு நடக்கின்றதோ, அநீதிக்கு எதிராக தவறுகள் நடக்கின்றதோ எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். அதிகமாக சொல்ல வேண்டும் என்றால் வயலன்ஸ் ஆஃப் லவ், அமைதியின் வன்முறை தான். ஆயுதங்கள் எடுக்க வேண்டிய தவறே கூட தப்பு. அது அமைதியில் நாம் செய்ய வேண்டியது செய்யணும். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கடமையை ஒழுங்காக செய்யும் பொழுது எல்லாம் நடக்கும்பா. நம்ம செய்யாமல் தேவையில்லாதது வந்து குறுக்கு வழியில் போகும் பொழுது தான் இந்த விதமான போராட்டங்கள், தேவையற்ற தீவிரவாதங்கள் ஏற்படுகின்றது என்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.